ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இனி வரக்கூடிய காலகட்டங்களில் மகாலயபட்ச காலம்னு சொல்லுவாங்க. அந்த காலகட்டங்களில் என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் ஏற்படுது, அதன் அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் ரிஷபம் ராசி அன்பர்கள் சந்திக்க போகிறாங்க அப்படின்றத எல்லாத்தையுமே தெளிவாக பார்க்கலாம். வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காகவும் நிறைய பயனளிக்கக்கூடிய தகவல்களோடும் இருக்கிறதுனால கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வருடத்திற்கு பன்னிரெண்டு அமாவாசைகள் வந்தாலுமே கூட இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசைக்கு இருக்கக்கூடிய இடைப்பட்ட காலங்களை தான் மகாலயபட்ச காலம்னு சொல்லுவாங்க. இந்த புரட்டாசி அமாவாசைக்கு தாங்க மகாலயபட்ச அமாவாசை அப்படின்ற ஒரு சிறப்பான பெயருமே இருக்குது. அதாவது நம்மோடு வாழ்ந்து மறைந்த நம்முடைய முன்னோர்களுக்காக நாம் செய்யக்கூடிய கடமைகளை சரியாக செய்வதற்குரிய அற்புதமான நாளாக இந்த அமாவாசை நாள் தான் பார்க்கப்படுது. ஸோ முன்னோர்களுடைய வழிபாட்டுக்குரிய சிறந்த நாள் அப்படின்னா எல்லாருக்கும் நினைவுக்கு வரக்கூடியது அமாவாசை தான். அதிலும் இந்த புரட்டாசி மாத அமாவாசை மகாலயபட்ச அமாவாசை. வருடத்தில் வரக்கூடிய மற்ற அமாவாசைகளை விட மிகப்பெரிய அமாவாசை. மீதி இருக்கக்கூடிய அமாவாசைகளில் நீங்கள் உங்களுடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்குறீங்களோ, படையல் போட்டு வழிபாடுகள் செய்கிறீங்களோ இல்லையோ, ஆனால் கண்டிப்பாக இந்த புரட்டாசி அமாவாசையில் நிச்சயம் வழிபாடு செய்யணும். ஏன்னா இந்த பதினான்கு நாட்கள் தான் அவங்க நம்மளை தேடி நம்ம இருக்கக்கூடிய இடத்திற்கே வந்து வருவாங்களாம். நம்மளுடைய வீட்டு வாசல்லே இருக்கக்கூடிய முன்னோர்களுடைய தாகங்களை தீர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் எள்ளும் தண்ணீரும் வார்க்கக்கூடிய பழக்கமே இருக்குது. அதாவது நம்மளுடைய கர்ம வினைகள் நீங்குவதற்குரிய காலமாக இந்த அமாவாசை நாள் தான் பார்க்கப்படுது. நம்ம மட்டும் இல்லைங்க, நம்மளுடைய தலைமுறையினும் சிறந்து விளங்கணும் அப்படின்னா நிச்சயமாக நம்மளுடைய கடமைகளை நம்ம கரெக்டாக பண்ணிடணும். மிகவும் அற்புதமான இந்த நாட்களில் இந்த பதினைந்து நாட்கள் அப்படிங்கிறதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதாவது இந்த செப்டம்பர் பதினெட்டாம் தேதியிலேருந்து அக்டோபர் மாதம் ஒன்றாம் தேதி வரைக்குமே அந்த பதினாலு நாளுமே மகாலபட்ச காலம். இதனுடைய இறுதியாக வரக்கூடியது தான் ரெண்டாம் தேதி அமாவாசை. இதுதான் மகாலயபட்ச அமாவாசைன்னு சொல்லுவோம். ஸோ இந்த அமாவாசையில் நம்ம யாரெல்லாம் வந்து வழிபாடுகள் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தாய் தந்தையரை இழந்தவர்கள், அதாவது ஆண்கள் வந்து செய்தே ஆக வேண்டும். கணவர் இல்லைன்னா பெண்கள் வந்து செய்யலாம். ஒருவேளை உங்களுடைய கணவர் இருக்கக்கூடிய பட்சத்தில் நீங்கள் தெரியாமல் கூட எள்ளும் தண்ணீரும் வார்க்கக்கூடாது. அதாவது உங்களுடைய தாய் தந்தையருக்காகவோ அல்லது மாமனார் மாமியாருக்காகவோ யாருக்காகவோ பிள்ளைகளுக்காக கூட நீங்கள் செய்யவே கூடாதுங்க. அதாவது பெண்கள் நீங்கள் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் படையல் போட்டு மட்டும்தான் வழிபாடு செய்யணும். அதாவது பெண் பிள்ளைகள் மட்டும் இருக்கக்கூடிய வீட்டில் தாய் தந்தையரை இழந்திருக்கக்கூடியவங்க படையல் போட்டு வழிபாடுகள் செய்வது சிறப்பானது. எள்ளும் தண்ணீரும் வார்க்கக்கூடாது அப்படிங்கிறத எப்போதுமே வந்து மறந்துடாதீங்க.
நம்மை தேடி நம்மளுடைய வீடு தேடி வரக்கூடியவங்களை நாம் எவ்வளவு சிறப்பாக உபசரிப்போமோ அதே போல் தான் நம்மளுடைய முன்னோர்களையும் நம்ம வந்து பார்த்துக்கணும். ஸோ அவங்க நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம எப்படியெல்லாம் வாழ்கிறோம், என்ன மாதிரியான வழிகாட்டுதலின்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கறதுக்காகவே நம்மளுடைய வீட்டுக்கு வருவாங்க. அதாவது இந்த நாளில் நீங்கள் பதினான்கு நாட்களுமே எள்ளும் தண்ணீரும் உங்களால் வார்க்க முடியும்னா கண்டிப்பாக வந்து செய்யலாங்க. தினம்தோறுமே காலையில் ஆறு மணிக்கு மேலே எள்ளும் தண்ணீரும் கையில் வச்சு கொஞ்சம் வார்த்துட்டிங்க அப்படின்னா அவங்களுடைய பசி தாகமானது தீர்ந்து போகும் அப்படிங்கிறதா ஐதீகம். குறிப்பாக இந்த பதினான்கு நாட்களிலுமே நீங்கள் செய்ய வேண்டியது அப்படின்னா அன்னதானம். உங்களால் செய்ய முடியும்னா தினம்தோறுமே யாராவது ஒருவருக்காவது அன்னதானம் செய்யுங்க. அப்படி உங்களால் தினம்தோறும் செய்ய முடியல அப்படின்னா அமாவாசை நாளில் படையல் வைத்து வரக்கூடியவர்களுக்கு நீங்கள் அன்னதானம் வந்து செய்யுங்க, ரொம்பவே நல்லது. இந்த பதினான்கு நாட்களில் ரொம்பவே முக்கியமானது அப்படின்னா இடைப்பட்ட ஒரு ஐந்தாறு நாட்கள் தாங்க. இருபத்தி ஒன்றாம் தேதி பார்த்தீங்கன்னா ரொம்பவே அற்புதமான ஒரு நாள், மகாபரணி. இந்த பரணி நட்சத்திரம் அப்படிங்கிறது யமதர்மனுக்கு உரிய நட்சத்திரம். ஸோ அதனால் கண்டிப்பாக நீங்கள் சனிக்கிழமையில் எட்டு மணி நான்கு நிமிடத்திற்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா பரணி தீபம் வந்து ஏற்றுவது சிறப்பானது. கருப்பு எள் தண்ணீர் போதுங்க, கண்டிப்பாக உங்களுடைய கர்ம வினைகள் எல்லாம் விலகி போகும். காசியே நினைத்து கொண்டு எள்ளும் தண்ணீரும் நீங்கள் எரிப்பது உங்களுக்கு சிறப்பான பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். மகாலயபட்ச காலகட்டங்களில் கண்டிப்பாக நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் என்னென்ன அப்படின்றதையெல்லாம் தெரிஞ்சிட்ருப்பீங்க. தவறாமல் வந்து செய்துக்கோங்க. நல்ல ஒரு மாற்றங்களானது உங்களுக்கு கிடைக்கும். முன்னோர்களுடைய சாபங்கள் இருந்தால் கூட நீங்கி போகும். பித்ருக்களுடைய சாபம் நீங்கி போகும். காகங்களுக்கு உணவு வைப்பதால் உங்களுக்கு நிறைய பாவங்கள் எல்லாம் நீங்கி புண்ணியமானது வந்து சேரும். தீராத தோஷம் இருக்கக்கூடியவங்களுக்கு கூட இந்த அமாவாசை காலகட்டம் சிறப்பானது. ஒருவேளை பெற்றோர்கள் எல்லாம் இருக்கிறாங்க, நம்மளுடைய வீட்டில் எல்லாரும் இருக்கக்கூடிய பட்சத்தில் இதையெல்லாம் செய்யலாமா அப்படின்னா கண்டிப்பாக செய்யக்கூடாதுங்க. நம்மளுடைய வீட்டில் எல்லாரும் இருக்கக்கூடிய காலகட்டங்களில் அவங்கள சிறப்பாக கவனிப்பது தான் நம்ம செய்யக்கூடிய சிறந்த பரிகாரமும் கூட. அதனால் கண்டிப்பாக இந்த விஷயங்களெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதன் அடிப்படையில் ஒரு சில கிரக மாற்றங்களின் காரணமாக ரிஷபராசி என்பர்களும் நிறைய மாற்றங்களை வந்து சந்திக்க போகிறாங்க. இந்த மகாலயபட்ச காலம்னு சொல்லக்கூடிய காலகட்டங்களில் என்ன மாதிரியான மாற்றங்களை ரிஷபராசினிகள் சந்திக்க போகிறாங்க அப்படின்றதை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். பொதுவாகவே தமிழ் மாதம் அப்படிங்கிறது சூரிய பகவானுடைய பெயர்ச்சியை வைத்து வந்து கணக்கீடு செய்வாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய காலகட்டத்தில் சூரியன் சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு வந்து மாற்றம் பெறுகிறார். இதை தான் வந்து புரட்டாசி மாதம், தமிழ் மாதத்தினுடைய பிறப்பு. எப்போதுமே நவ கிரகங்களின் தலைவனாக இருக்கக்கூடிய சூரிய பகவானுடைய பெயர்ச்சியானது பன்னிரெண்டு ராசிகளுக்குமே தாக்கங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். அதுவும் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா இந்த டைமில் புதன் பகவானுடைய பெயர்ச்சியும் இருக்குது. ஸோ புதனும் சூரியனும் சேர்ந்து புத ஆதித்ய யோகம் அப்படின்ற யோகத்தையும் வந்து ஏற்படுத்துகிறாங்க.
இந்த யோகா அமைப்பானது நல்ல ஒரு பலன்களை தாங்க உங்களுக்கு பெற்றுக் கொடுக்க போகுது. என்னதான் உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் அப்படிங்கிறது இருந்தாலுமே கூட நிச்சயமாக நீங்களும் ஒரு சில விஷயங்களில் கவனமாக தான் இருந்துக்கணும். ரிஷபராசி என்பர்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய இந்த மகாலயபட்ச காலகட்டங்களில் உங்களுடைய படைப்பாற்றல் அப்படிங்கிறது இந்த டைமில் அதிகமாகவே இருக்கும். ஆனால் இந்த காலகட்டங்களில் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருப்பது அவசியம்தாங்க. எந்த ஒரு விஷயத்துலையுமே அவசரம் மட்டும் படாதீங்க. அப்படியே அவசரப்பட்டு நீங்கள் எதா ஒரு முடிவு எடுத்தீங்க அப்படின்னாலுமே அது உங்களுக்கு எதிர்காலத்தில் பெரிய அளவில் பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறத நினைவில் வைத்துக்கோங்க. ஸோ நீங்கள் பொறுமையாக இருந்து செயல்படக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுமே உங்களுக்கு வெற்றிகளை மட்டுமே ஏற்படுத்தி கொடுக்க போகுது. ஸோ அதனால் ரிஷபராசி என்பர்கள் இந்த காலகட்டங்களில் பொறுமையை கடைபிடிப்பது ரொம்பவே நல்லது. மேலும் உங்களுடைய தொழில் நல்ல முன்னேற்றம் அடையுமா அப்படின்னா நிச்சயமாக இது வரைக்கும் இல்லாத ஒரு சிறப்பான முன்னேற்றம் இப்போ இருக்குது. ஸோ இந்த மகாலயபட்ச காலம்னு சொல்லக்கூடிய இந்த பதினான்கு நாட்களுமே நீங்கள் பொறுமையாக நிதானமாக செயல்பட்டீங்கன்னா நல்ல நல்ல வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கைகளில் பொன் பொருள் சேர்க்கை அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்குங்க. அதுவும் ரிஷபராசி என்பர்களாக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இதற்கான அமைப்புகள் எல்லாம் இருக்குது, கவலைப்படாதீங்க. கல்வி பயிலக்கூடிய ரிஷபம் ராசி அன்பர்களாக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக கல்வியில் சிறந்த ஒரு பலன்களானது கிடைக்க போகுதுங்க. மேலும் உங்களுடைய வாழ்க்கையில் இதுவரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள் கூட இந்த காலகட்டங்களில் வந்து சரியாக போயிடும். ஸோ பிரச்சனைகளை கண்டு பயப்படாதீங்க. அதே போல தாங்க கணவன் மனைவியும். கணவன் மனைவிக்கு இடையே இந்த காலகட்டங்களில் ஒற்றுமை அப்படிங்கிறது அதிகரிக்கும். நிதி நிலைமையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காது. இது மட்டும் இல்லாமல் ரிஷபராசி அன்பர்களே, இந்த காலகட்டங்களில் உங்களுடைய ஒவ்வொரு நேரமுமே ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த நேரத்தை எப்படியெல்லாம் பயனுள்ள வகையில் பயன்படுத்திக்கணுமோ அந்த வகையில் நீங்கள் பயன்படுத்திக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. ஏன்னா நேரம் அப்படிங்கிறது மட்டும்தான் போயிடுச்சு அப்படின்னா திரும்ப நம்மளால் வந்து அதை எடுக்கவே முடியாது. ஸோ நம்மளுடைய ஒவ்வொரு நேரமுமே ஒரு வேல்யூபிளான டைமாக இருக்கிற மாதிரி மாற்றிக்கிறது நல்லது. இந்த நேரங்களில் நீங்கள் நிறைய பயனளிக்கக்கூடிய விஷயங்கள், தான தர்மங்கள், நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் செய்யுங்க. நல்ல மாற்றங்களை நீங்கள் பார்க்கலாம். தேவையில்லாத விஷயங்களுக்காக உங்களுடைய நேரங்களை மட்டும் வீணடிக்காதீங்க. கூடவே பார்த்தீங்கன்னா ரிஷபம் ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிதி ஆதாயம் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்குது. ஸோ பொருளாதார ரீதியாக அந்தளவுக்கு உங்களுக்கு பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருக்காது. வியாபாரத்தில் கூட நல்ல ஒரு வெற்றிகளானது கிடைக்கக்கூடிய காலகட்டம். வியாபாரம் செய்யக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு பலன்களானது காத்துட்ருக்குங்க. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியை தான் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. ஸோ துணிந்து நீங்கள் எதையுமே வந்து செய்யலாம். துணிந்து நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விதமான செயல்பாடுகளும் உங்களுக்கு மிக மிக பெரிய வெற்றிகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது இது வரைக்கும் உங்களுடைய ஆரோக்கியத்தில் ஏதாவது பிரச்சனைகளால் நீங்கள் வந்து மருந்து மாத்திரைகளை உட்கொண்டுட்டு இருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் எல்லாமே வந்து சரியாக போகுதுங்க. ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாழ்க்கையில் சிறந்த ஒரு நல்ல பலன்களை உங்களுக்காக காத்துட்ருக்கு. அதுவும் ரிஷபம் ராசி என்பவர்களுக்கு இந்த மகாலயபட்ச காலம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாக தாங்க இருக்க போகுது. இந்த மகாலயபட்ச காலகட்டங்களில் ரிஷபம் ராசி அன்பர்களாகிய நீங்கள் என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் அடைய போகிறீங்க அப்படின்றத பற்றியும் மகாலயபட்ச காலத்தினுடைய சிறப்புகளை பற்றியும் தெளிவாகவே தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மகாலயபட்ச காலங்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்க நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான பரிகாரமாக தினம்தோறும் அம்மன் வழிபாடு சிறப்பான பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களானது நம்மளுடைய சேனலை தினம்தோறும் பதிவேற்றம் செய்துட்டு இருக்கும். கண்டிப்பாக அந்த வீடியோவும் வந்து மிஸ் பண்ணாமல் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க.